மலையாள நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் மலையாள நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மலையாள நடிகர் திலீப் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாததால் அவரை விடுதலை செய்தது கொச்சி நீதிமன்றம். மலையாள நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்படாததால் அவரை விடுதலை செய்திருக்கிறது கொச்சி நீதிமன்றம். மலையாள நடிகர் திலீப் பாலியல் குற்றச்சாட்டுகளால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாததால் தற்போது கொச்சி நீதிமன்றம் அவரை விடுதலை செய்திருக்கிறது. நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் கைதான மலையாள நடிகர் திலீப் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்படாததால் அவருக்கு விடுதலை வழங்கியிருக்கிறது கொச்சி நீதிமன்றம். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சதி திட்டம், கூட்டு பாலியல், மிரட்டல் போன்றவற்றில் ஈடுபட்டதற்கான போதிய சாட்சி இல்லாததால் நடிகர் திலீப் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். சதி திட்டம், கூட்டு பாலியல், மிரட்டல் போன்றவற்றில் ஈடுபட்டதற்கான போதிய சாட்சி இல்லாததால் நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். பாலியல் துன்புறுத்தல் காரணமாக மலையாள நடிகர் திலீப் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்படாததால் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். கொச்சியில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் நடிகையை காரில் கடத்தி பாலியல் தொந்தரவு செய்ததாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டில் தற்போது அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்படாததால் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். நடிகையின் பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் மலையாள நடிகர் திலீப் விடுதலை என தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கொச்சியில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் நடிகையை காரில் கடத்தி பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழில் நடிகையை கடத்தி பாலியல் துன்புறுத்தல் அளித்த வழக்கில் முதல் ஆறு பேர் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழில் நடிகையை கடத்தி பாலியல் துன்புறுத்தல் அளித்த வழக்கில் முதல் ஆறு பேர் குற்றவாளி என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மலையாள நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்து பதினேழில் நடிகையை கடத்தி பாலியல் துன்புறுத்தல் அளித்த வழக்கில் முதல் ஆறு பேர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் திலீப் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்படாததால் அவரை விடுதலை செய்திருக்கிறது கொச்சி நீதிமன்றம். சதித்திட்டம், கூட்டு பாலியல், மிரட்டலில் ஈடுபட்டதற்கான போதிய சாட்சி இல்லை என்பதால் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்.
போதிய சாட்சிகள் இல்லை என கூறி கொச்சி நீதிமன்றம் நடிகர் திலீப்புக்கு விடுதலை அளித்திருக்கிறது. பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் மலையாள நடிகர் திலீப் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். கொச்சியில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் நடிகையை காரில் கடத்தி பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்படாததால் அவர் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். சதித்திட்டம், கூட்டு பாலியல், மிரட்டல் போன்றவற்றில் ஈடுபட்டதற்கான போதிய சாட்சி இல்லாததால் நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். கொச்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் நடிகையை காரில் கடத்தி பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக இந்த வழக்கு ஏற்பட்டது. சதித்திட்டம், கூட்டு பாலியல், மிரட்டலில் ஈடுபட்டதற்கான போதிய சாட்சி இல்லை என கூறி தற்போது நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மலையாள நடிகர் திலீப் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாததால் அவரை விடுதலை செய்திருக்கிறது கொச்சி நீதிமன்றம். கொச்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் நடிகையை காரில் கடத்தி பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் நடிகர் திலீப் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்யப்படாததால் அவரை விடுதலை செய்திருக்கிறது கொச்சி நீதிமன்றம். சதித்திட்டம், கூட்டு பாலியல், மிரட்டல் போன்றவற்றில் ஈடுபட்டதற்கான போதிய சாட்சி இல்லை என கோரி நடிகர் திலீப்புக்கு விடுதலை வழங்கியிருக்கிறது கொச்சி நீதிமன்றம். முதல் ஆறு பேர் குற்றவாளிகள் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் முதல் ஆறு பேர் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ்குமார் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், கொச்சி நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு எவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிறது? திலீப் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாததற்கான காரணம் என்ன? மேலும் அந்த ஆறு குற்றவாளிகள் யார், அது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ்குமார் நம்மோடு இணைப்பில் இணைகிறார். அவருடன் பேசலாம். ரமேஷ்குமார், அந்த முதல் ஆறு குற்றவாளிகள் யார்? அதோடு சேர்த்து கொச்சி நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு எவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிறது? நடிகர் திலீப் அவர்கள் மீது உள்ள குற்றச்சாட்டு எவ்வாறு நிரூபணம் செய்யப்படாமல் இருக்கிறது? விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வழக்கின் தீர்ப்பு என்பது தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக எட்டு வருடங்களுக்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் பிப்ரவரி பதினேழாம் தேதி இரவு நடிகை திருச்சூரிலிருந்து எர்ணாகுளம் நோக்கி காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது மற்றொரு காரில் வந்த கும்பல் அவரை வழிமறித்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தியது. அது மட்டுமின்றி மிரட்டிவிட்டு அவரை நடு ரோட்டில் இறக்கிவிட்டு அந்த வாகனம் சென்றது. தொடர்ச்சியாக அவர் அளித்த புகாரை தொடர்ந்து பல்சர் சுனில், அதே போன்று அவரது கார் ஓட்டுநர் மார்டின், அதே போன்று அவரது முன்னாள் தெரியப்பட்ட நபர்கள் என எட்டு பேர் மீது முதல் கட்டமாக வழக்கு பதிவு என்பது செய்தனர். அதில் செய்யப்பட்டு முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட பல்சர் சுனில் நீதிமன்றத்தின் வாயிலாக அவர் தண்டிக்கப்பட்டு சிறையில் இருந்தார். அதன் பிறகு தொடர்ச்சியாக அவர் அங்கிருந்து நடிகர் திலீப்புக்கு ஒரு கடிதம் என்பது எழுதினார். இதனைத் தொடர்ந்து அந்த வழக்கில் நடிகர் நடிகர் திலீபையும் சேர்க்கப்பட்டு பத்து பேராக சேர்க்கப்பட்டு விசாரணை என்பது நடைபெற்று வந்தன. இதனைத் தொடர்ந்து நடிகர் திலீபும் அந்த வழக்கில் சுமார் இரண்டு மாதங்களுக்கு பிறகு அவர் எண்பத்தி ஐந்து நாட்கள் சிறை சென்றார். அதன் பிறகு ஜாமீன் பெற்று தற்பொழுது வெளியில் இருக்கும் நிலையில் எட்டு வருடங்களுக்கு பிறகு இந்த வழக்கின் தீர்ப்பு என்பது தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. எர்ணாகுளம் முதன்மை நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு என்பது தற்பொழுது நீதிபதி கனி வர்கீஸ் அவர்கள் இந்த தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த தீர்ப்பில் முதல் கட்டமாக சுமார் ஆறு பேர் மீது அவர்கள் குற்றவாளிகள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Pulsar Sunil, Martin Antony, Manikandan, V P Vijesh, Salim, Pradeep என முதல் அந்த குற்றத்தில் ஈடுபட்ட ஆறு பேரும் குற்றவாளிகள் என தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் திலீப் இந்த வழக்கில் விடுதலை என்பது செய்யப்பட்டிருக்கிறார். சதித்திட்டம், கூட்டு பாலியல் மிரட்டல் போன்றவற்றில் ஈடுபட்டதற்கான போதிய சாட்சி இல்லை என நடிகர் திலீப் மற்றும் மற்ற ஒருவர் சரத், அவரது உறவினர் சரத் ஆகிய இருவரும் விடுதலை என்பது செய்யப்பட்டிருக்கிறார். முதல் கட்டமாக அந்த ஆறு பேர் அந்த குற்றத்தில் ஈடுபட்ட அந்த காரில் அவரை வழிமறித்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்ட முதல் அந்த ஆறு பேரையும் தற்பொழுது குற்றவாளி என நீதிபதி கனி வர்கீஸ் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். நாடே ஒரு எதிர்பார்த்த ஒரு வழக்கின் தீர்ப்பாக தற்பொழுது இது வெளியாகியிருக்கிறது. அதில் நடிகர் தரப்பில் பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்த அளவில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் என்பது விசாரிக்கப்பட்டு சிறப்பு விசாரணை குழு என்பது இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் என்பது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது நீதிபதி சனி வர்கீஸ் இந்த வழக்கு தொடர்பான அந்த தீர்ப்பை தற்பொழுது வெளியிட்டு வருகிறார். அதில் முதல் கட்டமாக திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று திலீப்பின் உறவினரான சரத் ஆகியோரும் விடுதலை என்பது செய்யப்பட்டிருக்கின்றனர். இவர்கள் இருவரும் அந்த குற்றவாளிகள், சுமார் ஆறு குற்றவாளிகளுக்கு கோயம்புத்தூர், தமிழக பகுதியான கோயம்புத்தூரில் அவர்கள் மறைந்திருக்க உதவியதாகவும் அந்த குற்றப்பத்திரிகையில் தாக்கல் என்பது செய்யப்பட்டிருந்தன. ஆனால் அதற்கான ஆதாரமும் இல்லை என நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த கூட்டு சதி, அதே போன்று பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்ட விவகாரம், அதே போன்று மிரட்டல் உட்பட்ட விவகாரத்திலேயும் திலீபுக்கு அதில் ஈடுபட்டதற்கான எந்த ஒரு சாட்சியங்களும் கண்டறியப்படவில்லை. எனவே அவரை விடுதலை செய்வதாக தற்பொழுது நீதிபதி தெரிவித்திருக்கிறார். யுவராணி.
நடிகையை கடத்தி பாலியல் துன்புறுத்தலில் சிக்கிய நடிகர் திலீப் தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்தான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.